நல்லிணக்கம் இல்லை, சமாதானம் இல்லை. இங்கே இருக்கின்ற போலீஸ் அராஜகம் ஒரு கஞ்சிக்கு கூட மக்களை தெருவிலே அடித்து இழுத்து போலீஸ் நிலையம் கொண்டு செல்கிறது. கோட்டபாய ராஜபக்ச அவர்கள் அப்பொழுது பாதுகாப்புத்துறை செயலாளராக இருந்தார். அவர் சொன்னார், யுத்தம் நடக்கிற பிரதேசங்களிலே எழுபத்தையாயிரம் மக்கள் இருக்கிறார்கள் என்று. ஆனால் யுத்தம் முடிந்த பிறகு நாலு லட்சத்தி பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் வவுனியா இடைத்தங்கல் முகாம்களுக்கு கொண்டு வரப்பட்டார்கள். நாலு லட்சம் மக்களில் எத்தனை பேர் பட்டினியால் கொல்லப்பட்டார்கள்? ஆறாம் வகுப்பு ஏழாம் வகுப்பு படித்த அந்த சிறுவனை உண்பதற்கு பிஸ்கட் கொடுத்து சுட்டுக் கொன்ற ஒரே ஒரு நாடு இலங்கை என்று பதிவு செய்யுங்கள். அவ்வளவு கேவலமான நாடு என்று பதிவு செய்யுங்கள். விடுதலை புலிகளுடைய அரசியல் துறை பொறுப்பாளர் நடேசன், அவரோடு புலித்தேவன், இன்னும் பல போராளிகள் சரணடைந்திருந்தார்கள், வெள்ளை கொடியோடு வந்திருந்தார்கள். இவர்களுக்கு என்ன நடந்தது? கர்மம் அவரை நாட்டிலே இருந்து அகற்றியது. இருக்க இடமில்லாமல் தெரு தெருவாக திரிந்தார். அந்த இறந்து போன முள்ளிவாய்க்கால் ஆத்மாக்கள் இன்றும் அவரை நிம்மதியாக உறங்க வைக்கவில்லை.
வணக்கம். மற்றும் ஒரு இன்றைய பதிவினூடாக இணைந்திருக்கின்றோம். கஞ்சிக்காக நின்ற குழந்தைகள் மீது குண்டு போட்ட அரசாங்கம் பகிரங்கமாக சாபமிட்டிருக்கின்றார் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன். இது தொடர்பில் பார்க்க போகின்றோம். ஈழத்தமிழர்கள் பேச முடியாத மனிதர்களாகவும் அனாதைகளாகவும் உலக பந்தில் ஒதுக்கப்பட்ட ஒரு இனமாகவே இருக்கிறது என தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார். யுத்தத்துக்கு இலங்கை அரசுக்கு ஆயுதம் வழங்கிய நாடுகள் யுத்தம் முடிந்த பின்னர் தமிழ் பிரச்சினைக்கு இல்லாட்டி தமிழர்கள் பிரச்சினைக்கு ஏன் தீர்வு வழங்க முன்வரவில்லை என கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழ் தேசிய இனத்தினும் தொடர்ந்தும் அளிக்கப்படுகிறது, இந்த இனத்தின் நிலம் உரிமை பறிக்கப்படுகிறது எனவும் ஆதங்கம் வெளியிட்டார். நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற நிதி கட்டளை தொடர்பான விவாதத்தில் இறுதிக்கட்ட யுத்தம் இடம்பெற்ற போது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராக இருந்த கோட்டாபய ராஜபக்ஷ பசியல் வாடி கஞ்சிக்காக வரிசையில் நின்ற குழந்தைகள் மீது குண்டுகளை வீசி கொலை செய்யுமாறு கட்டளை பிறப்பித்திருந்தார். இவ்வாறு பதினான்காயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டதற்கு காரணமாக இருந்த கோட்டாபய ராஜபக்ஷ குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் ஒருபோது நிம்மதியோடு இருக்கப் போவதில்லை. இறந்து போன முள்ளிவாய்க்கால் ஆத்மாக்கள் இவர்களை ஒருபோது நிம்மதியாக இருக்க விடாது. இதன் விளைவாகவே அறுபத்தி ஒன்பது லட்சம் சிங்கள மக்கள் வாக்குகளினால் தான் ஆட்சிப்படம் வந்தனர். தனக்கு தமிழ் வாக்குகள் தேவையில்லை என மாதட்டி வந்த கோட்டாபய ராஜபக்சவை அதே சிங்கள மக்கள், அதே சிங்கள இளைஞர்கள் அறகலிய போராட்டத்தின் மூலம் ஓடோடு விரட்டி அடித்தார்கள். அதன் போது தர்மம் வென்றது. கர்மம் அவரை நாட்டிலிருந்து அகற்றியது. இருக்க இடமில்லாமல் தெரு தெருவாக திரிகிறார். இறந்து போன முள்ளிவாய்க்கால் ஆத்மாக்கள் இன்றும் கோட்டாபய ராஜபக்சவை நிம்மதியாக உறங்க விடவில்லை. இது போன்ற யுத்தம் நடந்து இருக்கின்ற பிரதேசங்களில் எழுபத்தி ஐயாயிரம் மக்கள் மட்டுமே உள்ளனர் என்று கோட்டாபய கூறினார். ஆனால் யுத்தம் முடிந்த பின் நான்கு லட்சத்தி பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் வவுனியா இடைத்தங்கல் முகாம்களுக்கு கொண்டு வரப்பட்டார்கள். எழுபத்தி ஐயாயிரம் மக்களுக்கு உணவு அனுப்பி நான்கு லட்சம் மக்களை பட்டினியை போட்டு பட்டினியால் மக்கள் சாகடிக்கப்பட்டார்கள். இப்போ நாற்பத்தி ஓராயிரம் மக்கள் தான் இடைத்தங்கல் முகாம்களுக்கு கொண்டு வரப்பட்டார்கள் என்றால் எத்தனை ஆயிரம் மக்கள் அங்கே கொன்றொழிக்கப்பட்டார்கள். கஞ்சிக்காக வரிசையில் நின்ற குழந்தைகள் மீது குண்டுகள் வீசப்பட்டு அவர்கள் கொல்லப்பட்டார்கள். ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டதுக்கு காரணமாக இருந்த கோட்டாபய ராஜபக்ஷ குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் எந்த காலத்திலும் நிம்மதியோடு இருக்கப் போவதில்லை என்பதை, உறங்கப் போவதில்லை என்பதையும் கர்வினையும் வரலாறும் அவர்களுக்கு கற்பிக்கும். அது மட்டுமின்றி அங்குள்ள ஐநா அமைப்புகள், செஞ்சிலுவை சங்கம் போன்றவற்றின் முன்னால் மக்கள் நின்று எங்களை விட்டு போகாதீர்கள் என கதறிய போது அந்த அமைப்புகள் மூட்டை முடிச்சுகளுடன் வன்னியிலிருந்து வெளியேறின. ஆதரவு குரல் கோரி எழுப்பி கதறிய அந்த மக்களை தெருவிலே விட்ட அந்த அந்த அமைப்புகள் தப்பி ஓடின. அவர்கள் கைவிட்டு ஓடியதனாலேயே அத்தனை ஆயிரம் மக்கள் அந்த மண்ணில் கொல்லப்பட்டார்கள். அதுக்கு ஐநா மற்றும் சர்வதேச அமைப்புகள் பொறுப்பு சொல்ல வேண்டும். அதேவேளை வெள்ளை கொடியுடன் சென்றவர்கள் கொல்லப்பட்டதுக்கு நோர்வே சமாதான தூதுவர் எரிக் சொல்கெய்மும் பொறுப்பு கூற வேண்டும். இன்றும் தமிழர் தெருவில் நிற்பதற்கு யார் காரணம் என்றும் கேள்வி எழுப்பியிருந்தார். இதையும் தாண்டி ஊடகங்கள்ட்ட கவனத்தை குலைப்பதற்கு, சீர்குலைப்பதற்கு ஜனாதிபதி தேர்தலுக்கு பதிலாக பொது தேர்தலை நடத்துவதே ஜனாதிபதி தேர்தல், அதாவது பசில் ராஜபக்ஷ ஜனாதிபதி இரண்டு பேருக்கும் இடையிலான கலந்துரையாடல் நோக்கமாக இருக்கும் என்று சொல்லி அரசியல் வட்டாரங்கள் சொல்லுது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் முன்வைக்கப்பட்டுள்ள அரசியல் தொழிலதிபர் தம்மிக பெரேரா உள்ளிட்ட நால்வர் தொடர்பில் எதிர்வரும் வாரங்களில் கலந்துரையாட தீர்மானிக்கப்பட்டிருக்கு. இந்த ஆண்டு தேர்தல்களுக்கான ஆண்டாக அமையும் என தெரிவிக்கப்பட்ட சந்தர்ப்பத்திலிருந்து ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேர்தல் வேட்பாளர் யார் என்ன என்பதே அடிக்கடி எழுப்பப்பட்ட கேள்வியாக இருந்தது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் சிரேஷ்ட உறுப்பினர்கள் இந்த கேள்வியை தவிர்க்க முயற்சித்த போதிலும் சில சந்தர்ப்பத்தில் ஊடகவியலாளர்கள் குறுக்கு கேள்வியில இது தொடர்பில் பதிலளிக்க வேண்டியிருந்தது. இந்த நிலையில பத்திரமுல்லை ஊடகவியலாளர்களால் மீண்டும் இதே கேள்வி கேட்கப்பட்டது. பதிலளித்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் கட்சி சரியான வேட்பாளரை முன்வைப்பதாகவும் அவர் பத் ஒன்பதாவது நிறைவேற்று ஜனாதிபதியாக பதவி பிரமாணம் செய்து கொள்வதும் உறுதி என்று சொல்லியிருந்தார். வேட்பாளர் தொடர்பில் சிறிய ஒரு துப்பை கூட கட்சியின் முன்னாள் தேசிய அமைப்பாளர் பசில் ராஜபக்ஷவால் மட்டுமே வழங்க முடியும் எனவும் இது தொடர்பிலான உத்தியோகபூர்வ அறிவிப்பு எதிர்வரும் ஜூன் மாதம் பதினெட்டாம் தேதி வழங்கப்படும் என்றும் தொழிலதிபர் தம்மிக பெரேரா சொல்லியிருந்தார். இவ்வாறு நாளுக்கு நாள் அரசியல் களம் சூடுபிடித்து வரும் நிலையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவது ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பில் உரிய நேரத்தில் அறிய தருவதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ கட்சி உறுப்பினர்களுக்கு தெரிவித்துள்ளதாக கட்சியின் உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஜனாதிபதி தேர்தல் ஒரு பக்கம், மே பதினெட்டு இனப்படுகொலை சார்ந்து எங்களுடைய உறவுகளுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக அதனுடைய செயற்பாடுகள் இன்னொரு பக்கம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். நாட்டில் எவ்வாறான பிரச்சனைகள் இல்லாட்டி எவ்வாறான நகர்வுகள் நகரப்போகின்றது என்பதை மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.